Hello viewers, welcome to Expertisor Jobs. Today பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் தான் பார்க்க போகிறோங்க. இந்தியன் பேங்க்லேருந்து வேலை வாய்ப்புங்க. Requirement of local bank officers 2024. Indian பேங்க்லேருந்து எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா with headquarters in Chennai invite பண்ணியிருக்காங்க. மொத்தமாக அஞ்சு வகையான ஸ்டேட்லேருந்து ஜாப் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, குஜராத். தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா 160 சீட்டு, கர்நாடகாவில் 35 சீட்டு, ஆந்திராவில் 50 சீட்டு, மகாராஷ்டிராவில் 40 சீட்டு, குஜராத்தில் 15 சீட்டு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 300 ஜாப் வேகன்சி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் ரொம்ப லோ மோட்டிவேஷனாக இருக்கீங்க, இல்லை ஸ்கில்ஸ் கம்மியாக இருக்கீங்கன்னா எங்களோட எக்ஸ்பர்டைசர் அகாடமி தமிழுங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆயிருக்குன்னா 13/8/2024இல். கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 2/9/2024. பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா ஸ்கேல் 1, ஸ்கேல் 1ல பார்த்தீங்கன்னா 48,480 ரூபா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 62,480, 67,160, 85,920. Eligibility criteria: a candidate must be either a citizen of India or subject of Nepal or subject of Bhutan or Tibet refugee who came here to India before 1st January 1962 with the intention of permanently settling in India. அடுத்தது பார்த்தீங்கன்னா a person of India origin who has migrated from Pakistan, Burma, Sri Lanka, Eastern Africa, countries of Kenya, Uganda, United Republic of Tanzania, Zambia, Malawi. So இந்த மாதிரி இருக்கிற பிளேசஸ் இருந்தாலும் எலிஜிபிலிட்டி சொல்லியிருக்காங்க. ஏஜ், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், போஸ்ட் பார்த்தீங்கன்னா லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் ஸ்கேல் 1ங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா மினிமம் 20லேருந்து மேக்ஸிமம் 30. டிகிரி பார்த்தீங்கன்னா any graduation in any discipline from university recognised by the Government of India. இது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கேஸ்ட்டுக்கெல்லாம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருப்பாங்க. எஸ்சிக்கு வந்து 5 இயர்ஸ், அதர் பேக்வர்ட் கிளாஸ்க்கு வந்து 3 இயர்ஸ், பர்சன் வித் டிசேபிலிட்டிஸ் இருந்ததுன்னா அதுக்கு 10 இயர், எக்ஸ் சர்வீஸ் மேன்னா 5 years, person affected by 1984 riot இருந்தால் ஒரு 5 இயர்ஸ் கொடுத்து. மொத்தமாக செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா ரெண்டு சொல்லியிருக்காங்க. Short listing of an application followed by interview or written online டெஸ்ட்டுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா reasoning and computer aptitude, maximum mark வந்து 60, டைம் வந்து 60 நிமிஷங்க. General economy, banking awareness maximum 40 mark, 35 நிமிஷம். இங்கிலீஷ் லாங்குவேஜ் மேக்ஸிமம் 40 மார்க், 40 நிமிஷம். Data analysis and interpretation maximum 60 mark, 45 நிமிஷம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 200 மார்க்கு. நம்பர் ஆஃப் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 155, மேக்ஸிமம் 200. டைம் அலோகேஷன் பார்த்தீங்கன்னா 3 ஹார்ஸ். எப்படி அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா application registration, payment of fees, photograph, signature, left thumb impression and hand written declaration scan and upload சொல்லியிருக்காங்க. என்ன வியூவர்ஸ், இந்த ஜாப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான government job and private job அப்டேட்லாம் வேணும்னா எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ஜாப் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.